கை தான் வலிக்குதுல்ல, எப்படி சாப்பிட முடியும்?
அதெல்லாம் சாப்பிடலாம்.
ஏய் சண்டைக்கோழி, என்ன பண்ணுற?
உன் கையில தான் அடிபட்டிருக்குல்ல, உன்னால சாப்பிட முடியாது. அதனால நானே ஊட்டி விடுறேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஸ்பூன்லேயே எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் பரமா, இரு. என்ன பரமா, எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ சோறு ரசம்லாம் வச்சு தந்தல எனக்கு. நான் கை அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ சாப்பாடு ஜூஸ் எல்லாம் எனக்கு ஊட்டி விட்டுருக்க. உனக்கு அடிபட்டிருக்கப்போ ஒரு ஃப்ரெண்டா நான் ஊட்டி விடக்கூடாதா? ம், சாப்பிடு. ம், சாப்பிடு.